வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி. ஏகத்துவ ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த தொடர் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் ஹாக்கிமியத் பற்றிய புரிதல் ஒரு மூமினுக்கு வந்து கண்டிப்பாக அது இருக்கணும். அது குறித்த அறிவு இல்லாமல் மரணிக்கும் போது இணை வைத்த நிலையில் அந்த மரணம் வந்து அது ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த தொடர் வந்து பேசிட்டு வரோம். கடைசியாக இலானா என்னென்ன அர்த்தம் இருக்குது, எத்தனை அர்த்தங்கள் வந்து குரான் பயன்படுத்துது அப்படிங்கிறது ஒரு சில சாம்பிள்கள் பார்த்தோம். மீதி சாம்பிள் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பார்ப்போம். அப்போ அதில் என்ன கடைசியாக சில அர்த்தங்கள் இலாஹாக்கு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனைக்கு தகுதியான இலாஹனா யார் அப்படின்னா பிரார்த்தனைக்கு தகுதியானவன், செவியேற்கக்கூடிய ஆற்றல் மிக்கவன், செவியேற்று பதில் தரக்கூடிய ஆற்றல் மிக்கவன், ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் உதவி செய்யும் ஆற்றல் உள்ளவன், அஸ்பாபுகளை கொண்டும் அஸ்பாபுகள் இல்லாமலும் உதவி செய்யக்கூடியவன், பரிந்துரை செய்பவன். எந்த மாதிரி பரிந்துரை? மறுக்க முடியாத பரிந்துரை செய்பவன். அவன் ஒரு கோரிக்கை வச்சுட்டா அதை யாருமே நிராகரிக்க முடியாது. அது ரெக்கமெண்டேஷனாக இருந்தாலும் அதை நிராகரிக்க முடியாத ரெக்கமெண்டேஷன் வைப்பவன். அடுத்தது பாதுகாப்பு அளிப்பவன், ஒரு சிரமங்களின் போது பாதுகாப்பு அளிப்பவன் அப்படிங்கிற இந்த பொருள் எல்லாமே இலாஹாக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் வந்து சில பொருள்கள் இருக்குது, அது ஒவ்வொன்றா இன்ஷால்லா பார்ப்போம். அடுத்த விளக்கம் பார்த்தீங்கன்னா, இலாஹன்னா யார் அப்படின்னா பயப்பட தகுதியானவன், அச்சம் கொள்ளக்கூடியவன். இந்த சாமி குத்தம் ஆயிரும், தெய்வ குத்தம் ஆயிரும், ஆத்தா கண்ணை குத்திரும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த குவாலிஃபிகேஷன் யாருக்கு இருக்குது? அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து இது வந்து ஒரு மீனிங். இதில் பார்த்தீங்கன்னா குரானில் 6வது அத்தியாயத்தில் 80 வசனம். மேலும் அவருடைய சமூகத்தார் அவரிடம் தர்க்கம் செய்த போது இப்ராஹிம் தம் சமூகத்தாரை நோக்கி கூறினார், நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருக்க அவனை பற்றியா என்னிடம் நீங்கள் தர்க்கம் செய்கின்றீர்கள்? மேலும் எவற்றை நீங்கள் இறைவனுக்கு இணை வைக்கின்றீர்களோ அவற்றுக்கு நான் அஞ்ச மாட்டேன். என் இறைவன் நாடினால்தான் எது ஒன்றும் நிகழ முடியும். என் இறைவனின் ஞானம் அனைத்தையும் சூழ்ந்துள்ளது. நீங்கள் நல்லுணர்வு பெறமாட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, நீங்கள் யாருக்கு இணை வைக்கிறீங்களோ அந்த போலி கடவுள்களுக்கு நான் அஞ்ச மாட்டேன் அப்படின்னா, அப்போ கடவுள்னா பயப்பட தகுதியானவன் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல மீனிங் வந்து குரான் வந்து பதிவு செய்யுது. இப்போ அடுத்த மீனிங் பார்த்தீங்கன்னா 16:51. மேலும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், இரண்டு கடவுளரை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள், இறைவன் ஒரே ஒருவன் தான், எனவே எனக்கு அஞ்சுங்கள். அப்போ ஒரு கடவுள் தான் இருக்கணும், அந்த ஒரு கடவுளுக்கும் பயப்படவும் செய்யணும் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். எப்போ நான் அல்லாஹ்வுக்கு பயப்படும் போது தான் அல்லாஹ் வந்து தவிர்த்து கொள்ள எதெல்லாம் சொல்கிறானோ அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்த முடியும். பயம் இல்லை அப்படின்னா அது நடைமுறைப்படுத்த முடியாது. அப்போ யாருடைய திருப்தி லாபமோ, யாருடைய அதிருப்தி நஷ்டத்தை தரும்னு நம்புகிறோமோ அது என்னது? அப்படி ஒரு செயலை கொண்டு போய் நாம் யாரோட கனெக்ட் பண்ணுறோமோ அப்போ அவரை என்னவா ஆக்குனதாக அர்த்தம்? அல்லாவாக ஆக்குனதாக அர்த்தம். இதில் திருப்தி அதிருப்திங்கிறது எதில் வரும்? எப்போ கடவுள் திருப்தி அடைவார், எப்போ அதிருப்தி அடைவார்? இப்போ இந்த இடத்துல ஷரியத்து வந்துடும். எதுக்கெல்லாம் கடவுளுக்கு கோபம் வரும், எதுக்கெல்லாம் அந்த கடவுள் சந்தோஷப்படுவார் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டோம்னா இதில் என்ன ஆயிரும்? சட்டத்திட்டங்கள் வந்துடும். அப்போ இலாஹான்னு ஒருத்தன் இருந்தால் அவன் கோபப்படுவான்னு இருந்தால் எதுக்கு கோபம் வரும், என்ன பண்ணால் அவனுக்கு கோபம் வரும் அப்படிங்கிற அந்த கேள்வி வருது இல்லை. அப்போ அதை லிஸ்ட்டு போடும்போது அப்போ சட்டம் இயற்றும் அதிகாரம், இது இது செஞ்சால் எனக்கு கோபம் வரும் அப்படின்னு லிஸ்ட்டு போடுறான்ல, இதுக்கு என்ன, இது எல்லாமே என்ன ஹாக்கிமியத்தில் ஒரு பகுதி. சும்மா அல்லாவுக்கு கோபம் வரும், அல்லாவுக்கு சந்தோஷப்படுவான் அப்படின்னு கிடையாது. எதுக்கு சந்தோஷப்படுவான், எதுக்கு கோவப்படுவாங்கிற ஒரு பட்டியல் இருக்குது. அப்போ இதில் இதுவும் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே புரியறதுக்கு இதுதானே இருக்குது. கேட்குறேன் அப்புறம் எதுக்கு அல்லாவுக்கு எப்போ கோபம் வரும்னு தெரியாது, எதுக்கு கோபம் வரும்னு தெரியாது, எதுக்கு சந்தோஷப்படுவான்னு தெரியாது, எப்போ சந்தோஷப்படுவான்னு தெரியாது, யார் மேலே சந்தோஷப்படுவான்னு தெரியாதுன்னா இந்த இவனை எப்படி சந்தோஷப்படுத்துறது? எதுவுமே தெரியாத ஒருத்தனை எப்படி சந்தோஷப்படுத்துறது? எதுவுமே தெரியாத ஒருத்தனை எப்படி கோவப்படுத்தாமல் இருக்கிறது? அப்போ ஷரியத்து கம்பல்சரி அதில் இருக்கணும். அப்போ ஷரியத்துனாலே கட்டளைகள்னு அர்த்தம், கட்டளைகள்னாலே கட்டளை இடக்கூடிய அதிகாரம்னு அர்த்தம், அதிகாரம்னாலே அது ஒருத்தனுக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் அதில் அர்த்தம் தானே. கேட்டால் இதெல்லாம் விளக்கங்கள்னு போயிடுவாங்க. இவங்க கொடுக்குற விளக்கம் வண்டி வண்டியாக இருக்கும், 1,00,000 விளக்கம் இவங்க கொடுப்பாங்க. ஓ, இந்த மாதிரி நியாயமாக குரான்லேருந்து வரக்கூடிய நியாயமான விளக்கங்கள் கொடுத்தா கூட என்னம்பாங்க, விளக்கமே இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இது விளக்கம் திணிக்கிற அதில் இதெல்லாம் இருக்காமா இருக்கு. இவங்களே வந்து சில இடங்கள்ல அதை வெளிப்படுத்துவாங்க, இருக்கு, இதெல்லாமே இருக்கு. அப்போ அந்த அறியாமைக்கால அந்த மக்கள் கூட என்ன விளங்கி வச்சுருந்தாங்க, இந்த போலி கடவுள்கள் சில விஷயங்கள் செஞ்சால் கோவிச்சுக்குவோம், அந்த போலி கடவுள்கள் நம்மளை தண்டிக்கும், இப்படி தான் விளங்கி வச்சுருந்தாங்க. அது செஞ்சிடக்கூடாது, காப்பு கட்டிட்டு என்ன இன்னும் கூட சொல்லுவாங்களே, காப்பு கட்டிட்டு வெளியூர் போகக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும். போனால் ஊரே சேர்ந்து அந்த வெளியே போகிறவனை தடுக்கும், ஏய் போகக்கூடாது, இந்த ஏரியா தாண்டி நீ போகக்கூடாது, போனீன்னா தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படிம்பாங்க. கரெக்டாக ஏதோ ஒரு மழையோ வெள்ளமோ வந்து அந்த பகுதியை வீடுகள்லாம் நனைஞ்சிருச்சுன்னு வைங்க, இந்த காப்பு கட்டிட்டு ஒருத்தன் வெளியே போனான், அதனால் ஊருக்குள்ளே பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த காலத்தில் சினிமாலாம் எவ்வளோ எடுப்பாங்க, அதுக்கு பரிகாரங்கள் இருக்கும், அது பூசாரிகள் சொல்லுவாங்க, இது எல்லாமே இன்க்ளூடடு. ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும் ஒரு தெய்வம் போலி தெய்வம் அப்படின்னால.
அப்போ இது ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் பார்த்தீங்கன்னா கட்டளை இடுபவன், உத்தரவு போடுறவன், ஷரியத்தை வகுத்து கொடுப்பவனும் இலாஹ தான் குரான் பேசுது. இவ்வாறே இணை வைப்பவர்களில் பலருக்கு தங்கள் குழந்தைகளை தாங்களே கொலை செய்வதை அவர்களுடைய இணை தெய்வங்கள் அழகாக்கினார்கள். எதற்காகவெனில் அவர்களை அழிவுக்குள்ளாக்க வேண்டும், அவர்களின் தீனை நெறியை அவர்களுக்கு குழப்பமாக்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்கள் அவ்வாறு செய்திருக்க மாட்டார்கள். எனவே புனைந்து கூறிக்கொண்டிருக்கும் நிலையிலேயே நீர் அவர்களை விட்டுவிடும். அப்போ குழந்தைகளை கொல்லக்கூடிய அந்த செயல், இந்த செயல் யார் வந்து அழகாக்கி இருந்தாங்க அப்படின்னா அந்த போலி கடவுள்கள் அழகாக்கி இருந்தாங்க அப்படின்ட்டு. இந்த போலி கடவுள்கள் எதையெல்லாம் ஆக்கியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள். அரபுகள்கிட்ட ரெண்டு விதமான மூன்று விதமான கொலைகள், குழந்தை கொலைகள் இருந்துச்சு அரபுகள்கிட்ட. ஒன்று வந்து பெண் குழந்தைகளை கொல்வது. ஏன் அப்படின்னா மருமகன் அதிகாரத்துக்கு வந்து அவன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அதிகாரம் பண்ணுவான், அவன் பொண்ணை வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுவான், நான் அவன் பொண்ணுக்கு அனுப்ப மாட்டேன்பான், அதும்பான் இதும்பான். எதுக்கு அது இருக்க போய் அது கட்டி கொடுத்து அது எதுக்கு அந்த முசீபத்து? அது பொண்ணு குழந்தை பிறந்துச்சுன்னா போயிச்சிட்டோமா கெத்தாக ஊருக்குள்ளே சுற்றலாம், எல்லாமே எனக்கு ஆண் குழந்தை தான், எல்லாமே ஆண் குழந்தைன்னு வச்சிங்களா கெத்தாக இருப்போம். இப்போ இன்றைக்கே எடுத்துங்க, வரதட்சணை திருமணத்துக்கு போக மாட்டேன்னு நிலைப்பாடு சில பேர் எடுத்திருப்பான். அது போகலாமா கூடாதாங்கிற தனி ஸ்டோரின்னு வச்சிங்க. ஒரு ஜமாத்தில் இருப்பான், அந்த ஜமாத்துடைய ஸ்டாண்டு இருக்கும் வரதட்சணை திருமணத்துக்கு போகக்கூடாதுன்ட்டு. ஆனால் என்ன பண்ணுவான், திருட்டுத்தனமாக போயிட்டு வருவான். என்ன ரீசன் வச்சுருப்பான், எனக்கு 3 பொன் குழந்தை இருக்குது, அதை கரை சேர்த்தணும் அப்படிமா. அதாவது பெண் குழந்தை வந்துருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் இறங்கி போகணும், கொஞ்சம் பணிஞ்சு போகணுங்கிற ஒரு மனிதனுடைய அந்த மதிப்பு வந்து குறைஞ்சிரும். ஏன்னா பெண் குழந்தை வந்து அது வந்து இன்னொருத்தனை டிபெண்ட் பண்ணி தான் வாழப்போகுது. ஸோ அதனால் வந்து இவனும் என்ன ஆயிடுறான், அவன் பெண் குழந்தை பெற்றவனும் அவனும் என்ன சொல்கிறாங்க, அரசனும் ஆண்டியாவானா அப்படி இப்படின்னு அவங்களும் பழமொழியெல்லாம் வச்சுருக்காங்களே, இது மாதிரி ஒரு டவுன் கிரேடாக ஆயிடுது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காரணத்துக்காக கொலை பண்ணிகிட்டு இருந்தால் இது வந்து டைரெக்டாக அவங்களே விளங்குனது. இன்னொன்று பார்த்திங்கன்னா வறுமைக்கு பயந்து, ஏற்கனவே வீட்டில் பசியும் பட்டினியுமே இருக்குது, இதில் எதுக்கு இன்னொரு குழந்தை அப்படின்ட்டு பயந்தோம். இது வந்து இன்றைக்கி நவீன உலகம் வேறு வேறு வடிவத்தில் சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம். மூணாவது பார்த்திங்கன்னா சிலைகளுக்கு நரபலி தருவது, சிலைகளுக்கு டைரெக்டாக நரபலி கொடுக்கறது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ரூல் உருவாக்கி வச்சுருந்தாங்க. இப்போ இன்றைக்கும் வந்து அந்த நரபலி கொடுக்கறது வந்து அங்கங்கே நடக்க தான் செய்யுது. இந்த இலுமினாட்டி இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, இவனுங்களும் இந்த சிலைகளுக்கு இல்லை ஜின்களுக்கு நரபலி கொடுக்குறாங்க. நரபலி கொடுத்து நான் வந்து மனிதத்தன்மை அற்றவன் அப்படிங்கிறது ப்ரூஃப் பண்ணும்போது அவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அப்போது அவங்களையே கொண்டு போய் பெரிய பெரிய பதவிகளில் உட்கார வைப்பாங்க. அவங்களுக்கு விரும்பிய காரியங்கள் எல்லா துறைகளிலும் சாதிச்சுக்குவாங்க. அப்போ இதில் இருந்து என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்குனாங்கல்ல, அதுவும் அதாவது ஒரு உத்தரவிடுது, அதாவது இந்த செயலுக்கு இப்படி, அதாவது என்னை மகிழ்விக்கணும் அப்படின்னா நீ வந்து உன் குழந்தைய நரபலி கொடு அப்படிங்கிற அந்த உத்தரவு வந்து போடுது இல்லை, இது வந்து இலா. இப்படி ஆர்டர் போடக்கூடிய சூழலில் இருக்கிறதும் இலா அப்படிங்கிறதும் இதில் 6:137 இது புரியுது. இது எல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவல் கடவுள். இது வரைக்கும் குரான் பேசக்கூடியது எல்லாமே என்ன, ஆன்மீகம் சார்ந்த கடவுள்கள். இங்கே கடவுள்களில் பல கடவுள்கள் இருக்குது, ஆன்மீக கடவுள்கள் இருக்குது, ஆன்மீகம் அல்லாத கடவுள்கள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உலகம் ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குது இல்லை, ஆன்மீகம் தனி, வாழ்க்கையுடைய துறைகள் வந்து இன்றைக்கி உலகம் வந்து பிரிச்சிருச்சு இந்த வெள்ளைக்காரன் காலத்துக்கு அப்புறம். இப்போ அதனால் வந்து நிறைய குழப்பங்கள் வந்துடுது. அப்போ அன்றைக்கி வந்து எல்லா துறைகளும் ஒன்றா இருந்துச்சு. இப்போ அடுத்த ஒரு கடவுள், இது நம்ம லிஸ்ட்டிலேயே இல்லாத கடவுள், முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக விளங்கி வைக்காத கடவுள், இதுவும் கடவுள்னு சொல்லி குரான் பேசுது. என்ன சொல்லுது? 25வது அத்தியாயத்தில் 43வது வசனம், தனது மன இச்சையை தன் கடவுளாக்கி கொண்டவனின் நிலை குறித்து என்றேனும் நீர் சிந்தித்ததுண்டா? இத்தகைய அவனை நேர்வழியில் கொண்டு வரும் பொறுப்பை நீர் ஏற்க முடியுமா? அப்போ மன இச்சையை ஒருத்தன் கடவுளாக்கிட்டான், இவனை யாராவது வழிக்கு கொண்டு வர முடியுமா? இவனை யாராவது நேர்வழிப்படுத்த முடியுமா? இன்னைக்கு மெஜாரிட்டி மக்கள் இந்த கடவுள் கொள்கையை தான் பின்பற்றுறாங்க. நாத்திகர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த கடவுள் கொள்கையில தான் இருக்கிறாங்க. தன் மனது தனக்கு கடவுள். இன்றைக்கி எல்லாம் நடிகர்கள்லாம் பஞ்சு டைலாக் பேசுவோம்ல, இங்கே என்ன தோணுதோ அதை நான் அப்படியே செய்வேன். அப்போ அதுக்கு இது என்ன, இதுவும் ஒரு விதமான இணை வைப்பு தான். இப்போ இந்த இணை வைப்புக்கும் நற்செயல்கள் எல்லாமே அழிஞ்சு போகும் தான். இந்த இணை வைப்புக்கும் நிரந்தர நரகம்தான். இந்த இணை வைப்பை ஒரு முஸ்லீம் செய்தாலும் அவனும் முஷ்ரிக் தான். புரியுதா இல்லையா? இது எல்லாம் இது இந்த இணை வைப்பு அனுமதிக்கப்பட்ட இணை வைப்பா? அப்போ தன்னுடைய மனோ இச்சையை யார் ஃபாலோ பண்ணுவானோ, அப்போ மனசு சொல்கிறது எத்தனை பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்? இந்த ஆட்சியாளருக்கு வந்து அல்லாதான் ஆட்சியாளர்னா ஒரு ஃபித்னாவை வந்து ஒரு கூட்டம் வந்து கிளப்பி விட்றாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? பாஸ்போர்ட் வாங்க மாட்டீங்களா? இப்போ ஆட்சியாளர் சொன்னால் கரண்ட் பில் கட்ட மாட்டீங்களா? வீட்டு வரி கட்ட மாட்டீங்களா? கட்டுப்படத்தானே செய்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மனோ இச்சையை கட்டுப்படக்கூடாதுங்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வடை சாப்பிட்ணுன்னு தோன்றது இல்லையா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்கணுமா மீன் எடுக்கணுமா மனசு தானே சொல்லுச்சு, வகியாக வந்துச்சு வானத்திலிருந்து. கறி கடைக்கு போகும்போதே டிசைட் பண்ணீங்களா இல்லையா? இன்றைக்கி ஆட்டுக்கறியா கோழிக்கறியா மீனா கடல் மீனா ஆற்று மீனா பிரியாணியா குஸ்கா, இதெல்லாமே மனசு தானே ஃபாலோ பண்ணுறோம். அப்போ விதண்டாவாதத்துக்கு தானே நாம் சொல்கிற அந்த வாதத்தை வந்து மறுத்து டைவர்ட் பண்ணிடுறீங்க. அப்போ இங்கே டைரெக்டாக அல்லாஹ் சொல்கிறான்ல, மனோ இச்சை சிறுக்குங்கிறான்ல. அப்போது மனோ இச்சையில் வகைகள் இருக்குன்னு இருக்கா இல்லையா? அதே மாதிரி தான் ஆட்சியாளர் கட்டுப்படுதலிலும் வகைகள் இருக்குது. இதில் போய் அதில் ஒரு ஃபித்னா ஃபசாது பண்ணி அது ரசூல்லா சொன்னதை அதை உண்மைப்படுத்துகிறேன். உலமாக்கள் ஒரு காலத்தில் எப்படி ஆயிடுவாங்க அப்படின்னா, ஃபித்னாக்களை கோழி குஞ்சு பொறிப்பது போல் பொறிப்பாங்க. அதை புதுசு புதுசாக ஜென்ரேட் பண்ணுவாங்க.
மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மக்கள் வந்து குழப்பமாக இருப்பான். அல்லாஹ்வை பற்றி அறிவு இருக்காது, விதியை பற்றி நாலேஜ் இருக்காது, வேதத்தை பற்றி நாலேஜ் இருக்காது. அந்த குழப்பங்கள் இருக்கும். ஒரு ஆலிமை போய் தேடுவான். அந்த ஆலிம் கிட்ட போய் சேர்ந்துட்டான்னு வச்சுங்க, அவன் குழப்பங்கள்லாம் தீந்துரும். குழப்பங்களை தீர்த்து வைக்கக்கூடியவன் ஆலிமு, சொல்யூஷன்னு கொடுக்குறவன் ஆலிமு. அவன் ஜென்ரேட் பண்ணுவான். ஒருத்தன் ஆல்ரெடி குழப்பத்தை தீர்த்து வச்சுருப்பான், அவனை குழப்பி விட்டுருவான். அப்போ கட்டுப்படுதல் இருக்குன்னா அப்புறம் இப்போ போலீஸ் இப்படி கை காட்டுறான், சிக்னலுக்கு நிற்கிறோம், அப்போ கட்டுப்பட்டவங்கள, அப்போ இது என்னது சிறுக்கு. அப்போ என்ன சொல்கிறாங்க, சிறுக்கு இல்லாமல் வாழ்வது இம்பாசிபிளுங்கிறாங்க. உண்மையிலே போலீஸுக்கு நிறுத்தினா நம்ம நின்று தான் ஆகணும். இதுக்கு விளக்கமே இதில் சொல்லப்படலையா? இதுக்கு ரெண்டுமே பிரித்து விளக்கமே சொல்லப்படலையா? இஸ்லாமிய நாட்டில் மட்டும்தான் வாழணும்னு எங்கே பேசினார் மௌலானா மௌதூதி? அபாண்டமாக ஏன் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறீங்க? எங்கேயாவது அவருடைய லிட்ரேச்சர்லேருந்து காமிச்சு இஸ்லாமிய நாடுகள் அல்லாத ஒரு நாடுகளில் வாழக்கூடாது. முதல்ல உலகத்தில் இஸ்லாமிய நாடுன்னு ஒன்று இருக்கா? அவங்க மௌலானா மௌதூதி, அபு சையத் குத்துபு இவங்கெல்லாம் இருக்கும்போதாவது இருந்துச்சா ஒரு நாடு? எந்த நாடையாவது அவங்க இஸ்லாமிய நாடுன்னு ஒத்துக்கிட்டாங்களா? அதையாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல. எங்கேயாவது அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? உலகத்திலே இஸ்லாமிய நாடு இல்லை. ஸோ என்ன எங்கேயுமே நாங்கள் ஃபுல்லாக ஆய்வு எதுவுமே இது வந்து இஸ்லாமிய நாடுன்னு சொல்கிறதுக்கு தகுதியற்றதுன்னு அவங்க சொன்னாங்க. அப்போ எங்கே அவங்க வாழ்ந்தாங்க? அந்த வாழ்க்கைக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? எல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு காமன் மேனை குழப்பி விட்டுறது. அவன் என்ன பண்ணுவான், ஆமாம் இல்லை இவன் சொல்கிறது இப்போ முடியாத ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறான். எது? அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழ்கிறதுங்கிறது முடியாத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி மக்களை குழப்பி விட்டுறான். ஆனால் இப்போ இந்த இடத்துல மனோ இச்சையை வந்து அல்லாஹ் பிரிக்கிறான். இப்போ மனோ இச்சைனா என்ன? இப்போ மனோ